சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கான மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும், அதுக்கு எந்த சுவாமியை நீங்கள் எப்படி கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாடி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் 2025க்கான கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் முழுவதுமாக இருக்காரு. சந்திர பகவானும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்காரு. 2.5 நாளுக்கு ஒரு முறை அப்படின்னு அவரும் மாறிக்கிட்டே தன்னுடைய சஞ்சாரத்தை மாத்திடுவார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல கும்பராசியில இருக்காரு, அவர் மீனத்துக்கு மாறுறாரு. அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. அதுதான் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் அது பங்குனி மாதமாக மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் தான் இருக்காரு. இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து வக்ர சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார். வக்ரம் அப்படின்னா முன்னோக்கியே போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு அது மாறுவது அப்படிங்கிறது வக்ரம் அப்படின்னு பேர். ரெட்டோகிரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பொசிஷனுக்கு அவர் மாறுறாரு. அதே புத பகவானும் ரெட்டோகிரேடுக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னா இந்த மாதம் 18ஆம் தேதி அவர் வந்து மீனத்துக்கே ரெட்டோகிரேட் ஆகி வந்துடுறாரு. 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெட்டோகிரேட்டுக்கு அவருக்கு முன்னாடியே மாறிடுறாரு. அப்படின்னு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் அமையுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல மாசமாக இருக்கிறது. இந்த மாசத்துல நிறைய முகூர்த்த தினங்கள், இந்த மாதத்தினுடைய 2ஆம் திகதி, 3ஆம் திகதி, 9ஆம் திகதி, 10ஆம் திகதி, 12ஆம் திகதி, மார்ச் 16, 17 போன்ற எண்ணற்ற சுப முகூர்த்த தினங்கள் இந்த மார்ச் மாசத்துல வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 6ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் இருக்கு. அந்த தினத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு மடம் மாளிகைகள் ஆரம்பிப்பதற்கோ அல்லது வந்து ஒரு கோவில் ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஒரு திருப்பணி ஆரம்பிப்பதற்கோ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது நல்ல உயர்வான அமைப்பாகவும் உயர்வானபடியான சீக்கிரத்தில் வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சீக்கிரத்தில் கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்க போகுது.
அதே மாதிரி இந்த மாதம் ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 10ஆம் தேதியும் மார்ச் மாதம் 25ஆம் தேதியும் வந்து ஏகாதசி வருது. இந்த மாதம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஷஷ்டியும் கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த ரெண்டுமே சேர்ந்து வருது. மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் 11ஆம் தேதியும் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2 நாள் வந்து இந்த மாதத்தில் பிரதோஷம் வருகிறது. இந்த மாதிரி தினம் எல்லாம் வந்து சிவபெருமானை கும்பிட்றதுக்கு ரொம்ப உகந்தமான நாள். அதே போல் மார்ச் மாதம் 17ஆம் தேதி விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைய தினம்லாம் இறைவனை வணங்கி வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். தனுசு ராசியாகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. முதல்ல இந்த மாதத்தில் நிறைய சாதகமான விஷயங்கள் இருக்குது, கவனிக்கப்பட வேண்டிய கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களும் இருக்குது, நிறையா இருக்குது. அதையும் என்னங்கிறத விரிவாக பார்ப்போம். முதல்ல சாதகமான விஷயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களோட 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், தனுசு ராசிக்கு 7ஆம் பாவத்தில் செவ்வாய் பகவான் இருக்காரு. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையை தராரு. ஏன்னா 12ஆம் அதிபதி 7ல இருக்கிறதுனால ரொம்ப நாளாக பிரிஞ்சு இருக்கீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சிருக்கீங்கன்னா ஒன்று சேருவீங்க. அதே மாதிரி ஏதாவது சண்டை சச்சரவுக்கு நெடுந்தோறும் நடந்துகிட்டு இருக்குன்னா மன ஒற்றுமையுடன் சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கை அமையும், இல்வாழ்க்கை இனிமையாகும். அதனால இது ஒரு பெரிய நன்மை செவ்வாய் உங்களோட 7ஆம் பாவத்தில் போறதுனால. அதே மாதிரி 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது, குருவினுடைய பார்வை பெற்ற கேது, 10ல கேது வேற, குருவினுடைய பார்வை பெற்ற 10ல் குரு கேது வேற. பொதுவாக 10ஆம் பாவம்ங்கிறது ஜீவனஸ்தானம். ஒரு மனுஷன் எதை உழைக்க போகிறான், எந்த வேலையை அவன் செய்ய போகிறான், எதை செய்து அவனுடைய சம்பாத்தியம் செய்து வாழ்க்கையை அவன் ஜீவிதத்தை செய்ய போகிறான் அப்படிங்கிறது 10ஆம் பாவம். கர்மஸ்தானம் 10ஆம் பாவம். தாய் தந்தையருக்கு எப்போது பிரச்சனையை ஒரு ஜாதகர் கொடுப்பார் அப்படிங்கிறது 10ஆம் பாவத்தை வச்சு தான் சொல்ல முடியும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த 10ஆம் பாவத்தில் செல்லக்கூடிய இந்த கிரகம் போகுது, இந்த கிரகமாகப்பட்டது என்ன நன்மையை தரும் அப்படின்னா, பொதுவாகவே 10ல எந்த கிரகம் இருந்தாலும் நன்மையை தான் அதிகமாக செய்யும். அதனால தான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, 10ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கேது எந்த மாதிரியான இம்பாக்டை தனுசு ராசிக்குக்காரங்களுக்கு கொடுப்பாங்க, உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, வெளிநாடு செல்லுவதற்கான ஒரு யோகம். ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டு கொண்டிருக்கீங்க, அப்படின்னா வெளிநாடு போவதற்கு ஒரு யோகம் கொடுக்கும். அல்லது நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், இதுலயே நான் ஒரு வேலை மாறணும், அல்லது நான் இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு மாறணும், அல்லது நான் இருக்கக்கூடிய நாடுகளிலே எனக்கு ஒரு சரியான ஒரு பேப்பர், விசா பேப்பர் சரியானபடி கிடைக்கல, அல்லது அதுல ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு, அது நிவர்த்தி ஆகணும். அது மாதிரி ஏதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைனா அந்த கேது பகவான் 10ல குருவினுடைய பார்வை பெற்ற கேது நிவர்த்தி செய்து சுமூகமான உறவை ஏற்படுத்திடுவார். உங்களுக்கு சாதகமான பேப்பர் கிடைக்கும், வெளிநாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போறதுக்கான ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், வேலையிலே சம்பள உயர்வு கிடைக்கும். இது எல்லாத்தையும் கேது பகவான் உறுதி செய்கிறார். அடுத்ததாக பார்க்கும்போது என்ன ஒரு அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கும் உங்களுடைய சக ஊழியர்களுக்கும் வேலை செய்யறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு சுமூகமான உறவை ஏற்படுத்துவார். இதெல்லாம் கேது பகவானினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை. அடுத்ததாக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சூரிய பகவான். 15 தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து உங்களுடைய மூணாம் பாவத்தில் இருப்பாரு. அதற்கு மேல அவர் நாலாம் பாவத்திற்கு மாறிடுவார். முன்னமே சொன்னேன் இல்லையா, கிரக சஞ்சாரத்துல சொன்னோம் இல்லையா, அது மாதிரி. சரி, இதை இன்னொரு பக்கம் வைங்க. இதுல முதல்ல சனி பகவான் மூணாம் பாவத்தில் இருக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னா, முதல்ல நன்மையா தீமையான்னு பார்த்தீங்கன்னா அது நன்மை தான். மூணாம் பாவங்கிறது நன்மையை தரக்கூடிய இடத்துல தான் சனி பகவான் அமர்றார். பொதுவாகவே சனி பகவான் ஜென்மஸ்தானம், பாதஸ்தானம், விரயஸ்தானம் அல்லது வந்து கண்டகஸ்தானம், அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி அப்படின்னு இந்தந்த இடத்துல இருக்கும்போதுதான் சனி பகவான் கெடுபலனை தருவார். அதாவது ஒன்றாம் பாவம் அல்லது ரெண்டாம் பாவம், 12ஆம் பாவம் அல்லது வந்து ஏழாம் பாவம், எட்டாம் பாவம், 12ஆம் பாவம், இது எல்லாம் அவர் கெடுபலன் தரக்கூடிய ஸ்தான அமைப்பு. இது அல்லாமல் வேறு எந்த இடத்தில் இருந்தாலும் சனி பகவான் நல்லதையே செய்வார். அந்த வகையிலே மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நன்மையை அதிகமாக தருவார். அதனால எந்த விதமான பிரச்சனைக்கும் இந்த இடத்துல இது இல்லை. சனி பகவான் உங்களுக்கு நன்மையை தான் தருவார். அப்போ மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன நன்மையை தருவார் அப்படின்னா, இரண்டாம் பாவத்திற்கும் அதிபதியாக இருந்து அவர் மூணாம் பாவத்தில் போவதனாலே பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை தருவார். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய தேக்க நிலையான வரவுகள், உங்களுக்கு வரக்கூடிய வரவுள்ள இருக்கக்கூடிய தேக்க நிலையை மாற்றம் செய்வார், வளர்ச்சியை உண்டாக்குவார். அடுத்ததாக இன்னொரு முக்கியமானது என்னன்னா, மூணாம் பாவத்திலே இருக்கக்கூடிய சூரிய பகவான். இந்த சூரிய பகவானுடன் செல்லக்கூடிய எந்த கிரகமாக இருந்தாலும் அது அஸ்தமனமாயிடும். சூரியனை விட்டு அது விலகுனால்தான் அந்த கிரகம் உதயமாகும். அதனால முதல்ல 15 தேதி வரைக்கும் சனி பகவானுடைய தனி ஒளி உங்களுக்கு கிடைக்காது. அந்த 15 தேதிக்கு மேல்தான் சனி பகவான் தனியான அனுகிரகத்தை உங்களுக்கு செய்வார். சரி, இப்போ சூரிய பகவான் எந்த மாதிரியான இம்பேக்டை நமக்கு உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் உங்களோட ஒன்பதாம் பாவத்திற்கு உடையவருங்க. அப்போ ஒன்பதாம் பாவத்தை மூணாம் பாவத்தினுடைய சஞ்சாரத்திலையும் அடுத்ததாக நாலாம் பாவத்தினுடைய சஞ்சாரத்திலையும் அவர் செய்கிறார் இல்லையா?
குரு அதனால சூரியன் வந்து 3லயும் செய்கிறாரு, 4ஆம் பாவத்திலையும் செய்கிறார். இதை வச்சு நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடை நிவர்த்தி பெற. மூணாம் பாவம்ங்கிறது சகோதர சகோதரி ஸ்தானம், தைரியஸ்தானம், வீரஸ்தானம், நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஸ்தானம், முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய ஸ்தானம். அதனால இந்த மாசத்துல இந்த சூரியனுடைய பெயர்ச்சிக்கு பிறகு 15ஆம் தேதிக்கு மேல சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கும். சகோதர சகோதரிகள் கூட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா எல்லாமே நிவர்த்தி ஆகும். நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள், நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வரும், நல்ல வீரத்துடன் செயல்படுவீர்கள், உடல் ஆரோக்கியமாக உணர்வீர்கள். அதனால பல நன்மைகள் இருக்கு. சரி, இந்த மாசத்துல எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் நல்லா கவனிங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய 6ஆம் பாவத்திலே குரு மறைந்திருக்கிறார். குருவினுடைய மறைவு காலமாக இது அறியப்படுறதுனால இந்த மாசம் முழுவதுமே குரு வந்து 6ஆம் பாவத்தில் தான் இருக்கார். அதனால உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய பல ரெஸ்பெக்ட், உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய தனித்துவமான அங்கீகாரம், உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய மரியாதைகள், கௌரவங்கள் உங்களுக்கு கிடைக்காம உங்களை சார்ந்த மற்றவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு கீழே அதிகாரி, அவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்குதே, நமக்கு கிடைக்க மாட்டேங்குதேங்கிற ஒரு வருத்தம் இந்த மாசம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சரி, இதை என்ன செஞ்சா இதை மாத்தலாம் அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்யுங்க. தட்சிணாமூர்த்திக்கு, அதாவது இந்த மாதம் மார்ச் மாதம் 2025 6ஆம் தேதி, 13ஆம் தேதி, 20ஆம் தேதி, 27ஆம் தேதி அப்படின்னு 4 வியாழக்கிழமை வருது. இந்த 4 வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்க. அவருடைய அனுகிரகத்துல நல்ல முன்னேற்றம், குரு பகவானினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நம. Bakthimayam இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீகமான சம்பந்தமான பல அரிய தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஜாதகம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய தனித்துவமான வாழ்க்கையிலே ஏற்பட வேண்டிய முன்னேற்றங்கள், இது எல்லாம் சார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமக.